பேனா என்னும் பேராயுதம். மாணவ மாணவிகளின் முன்னேற்றமும் நீயே. உன்னைக் கொண்டு கதை கவிதை பாடல் எழுதும் கவிஞர்களின் முன்னேற்றமும் நீயே. உன்னில் வேர்வையாய் சிந்தி தேர்வு எழுதினாலும் மதிப்பெண் கூட்டுவதும் நீயே, அதை குறைப்பதும் நீயே. தலையெழுத்தும் நீயே, தாராள மனசும் நீயே. வரவு செலவு எழுதுகிறாய், கருப்பு பணம் மறைக்கிறாய். குற்றம் என தண்டனை தருகிறாய், நிரபராதிக்கு நீதியும் வழங்குகிறாய். அழகான காவியமும் நீயே, அஜந்தா ஓவியமும் நீயே. கைதிக்கு இறுதியாசை என்னவென்று கேட்கிறாய். நீ பலரை ரணமாக்குகிறாய், சிலரை குணமாக்குகிறாய். நீ பலதை பணமாக்குகிறாய், இனி இருந்திடு என்றும் தர்மமாய்.